அனைவருக்கும் வணக்கம். homemadzz catering சர்வீஸில் இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான, ரொம்ப டேஸ்ட்டான, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு எள்ளுருண்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். எள்ளுருண்டை வந்து இது நம்ம வீட்டிலேயே நம்ம பண்ணியிருக்கோம். ப்ளஸ் வந்து நம்ம நிறைய வந்து கடைங்களுக்கெல்லாம் நம்ம டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணுன்றவங்க மறக்காமல் மெசேஜ் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். ரெண்டாவது இதில் என்னென்ன பயன்கள் இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து எலும்பு வளர்ச்சி மற்றும் தேய்மானம் குறைப்பதற்கு தினமும் இந்த எள்ளு உருண்டையை நீங்கள் சாப்பிட்டீங்கனாக்கா தேய்மானம் வந்து எலும்போட தேய்மானம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், நல்லா வளர்ச்சியும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எள்ளு உருண்டை வந்து அடிக்கடி உணவில் நம்ம சேர்த்துக்கிறதால முடி வந்து நிறைய பேருக்கு முடி கொட்டும். அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு எள்ளு உருண்டை எடுத்துக்கும் போது முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்குலாம் இந்த ச பனிக்காலம் மழைக்காலம்லாம் வந்துச்சுன்னா மூச்சுத்திணறல் இருக்கும். அந்த டைமில் நீங்கள் எள்ளு உருண்டை கொடுத்தீங்கனாக்கா மூச்சுத்திணறல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சில பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இருக்கும், தாமதமாக ரொம்ப லேட்டாக பீரியட்ஸ் ஆகுவாங்க. அதை மாதிரி எள்ளு உருண்டை சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் பீரியட்ஸ் ஆகும். நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட ரத்தத்தை எல்லாம் வெளியேற்றும். சரிங்களா? அதனால் கண்டிப்பாக வந்து பெண்கள் வந்து அதிகமாக வந்து இந்த எள்ளு உருண்டையை எடுத்துக்கோங்க. நம்ம உடம்புல வந்து ரத்தத்தை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்கும் எள்ளு உருண்டை ரொம்ப உதவியாக இருக்குங்க. அதனால் வந்து கண்டிப்பாக பெண் பெண்களும் சரி பெண் குழந்தைங்களுக்கு நிறைய இதை கொடுங்க. கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? உடலில் ரத்த உற்பத்தியை கூட இது அதிகரிக்கும். சரிங்களா? அதனால் தினமும் ஒன்று ரெண்டு அதை மாதிரி நீங்கள் குழந்தைங்களும் கொடுங்க, நீங்களும் எடுத்துக்கோங்க. தினம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு பாலில் வந்து நிறைய கால்சியம் இருக்குது பாலில். அதை வந்து நீங்கள் டெய்லியும் வந்து ஒரு கைப்பிடி எள்ளு வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு நம்மளும் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது வந்து நம்மகிட்ட நிறைய ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க மறக்காமல் மெசேஜில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது எப்படி செய்யணுன்ற வீடியோவும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். யார் யாருக்கு வேணுன்றதையும் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்திங்க உடம்புக்கு இது. சரிங்களா? அதனால் கண்டிப்பாக வேணுன்றவங்க மறக்காமல் கமெண்டில் மெசேஜ் பண்ணுங்கள். ரெண்டாவது உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேங்க. நம்ம வந்து நான் வந்து ஒரு சாதா மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஆனாலும் வந்து நிறைய வந்து நான் சோசியல் சர்வீஸ் பண்ணணுன்றது என்னோடய எய்மு. இப்போ நான் சின்ன சின்னதாக என்னோட நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு பெரிய அளவில் நான் நிறைய பண்ணணும். உணவு இல்லாதவங்களுக்கு உணவு, துணி, அப்புறம் வந்து மருத்துவ செலவு, இது மாதிரி நாங்கள் பண்ணணும்னு சொல்லிட்டு நாங்கள் பா பார்த்துட்ருக்கேன். ஏன்னாக்கா இப்போ இந்த யூடியூப்பில் எல்லாரும் போல் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காகலாம் நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணல கிடையாது. என்னோடய பிஸ்னஸ் கண்டிப்பாக இதில் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் இதில் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாம் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் இருக்குது. பட் அதையும் தாண்டி நான் வந்து பார்த்து நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோடய ஃபஸ்ட்டு எய்மு. இப்போ வந்து நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் இருக்காங்க, தங்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருக்காங்க, மருத்துவ செலவு மருந்து மாத்திரை வாங்குறதுக்கு இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் என்னோடய வர எனக்கு வர இன்கம் வந்து பார்த்திங்கன்னா வர இன் இன்கம்மை அவங்களுக்குலாம் நான் ஏதோ ஒரு வகையில் சாப்பாடோ துணியோ மருத்துவ செலவோ அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் பூர்த்தி செய்யணும்னு நான் நினைக்கிறேன். ப்ளீஸ் எல்லோரும் மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் கிடைக்க கொஞ்சம் அமௌண்ட் எனக்கு கிடைக்கும்போது கூட அதை வந்து நான் மற்றவங்களுக்காக நான் செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு போதுமான வருமானம் இருக்குது, பட் எனக்கு போதும். இருந்தாலும் இதன் மூலிமா வர வருமானத்தை நான் வந்து இது மாதிரி செலவு பண்ணணும் அப்படின்றது தாங்க என்னோடய விருப்பம். தயவு செஞ்சு என்னடா இது புதுசாக ஏதோ சம்பாதிக்கிறதுக்கு இவங்க ஒரு ஐடியா சொல்கிறாங்க அப்படின்ட்டு யாருமே தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நான் யாராவது ஹெல்ப் பண்ணுறேன்ற வீடியோஸும் நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நான் பண்ணியிருக்கவங்க கூட நான் அந்த வீடியோவில் இது மாதிரி இவங்க எனக்கு எனக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்றத கூட நான் உங்களுக்கு ஒரு லைவாகவே நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ப்ளீஸ் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இதில் வர இன்கம் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதால வந்து நமக்கு ஒன்றும் பெருசாக எந்த ஒரு லாஸும் ஆகிட போகிறதில்ல. ஆனால் இதனால் எவ்வளோ பேர் பயனடைய போகிறாங்கன்றதை மட்டும் கொஞ்சம் தயவு செஞ்சு யோசிச்சு பாருங்கள். அதனால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஓகேங்க, இது பிடிச்சிருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக எல்லோரும் லைக் பண்ணுங்கள். ஓகேங்க, பாய், thank you.